Batticaloa மாவட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் சில இந்த வேலை வாய்ப்புக்காக வேண்டி இந்த இறால் வளர்ப்பு திட்டங்கள் இந்த மாதிரியான திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள். ஆனால் அதற்கு ஒரு சாரார் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்களை அழிக்க வேண்டும் அல்லது எங்களை இல்லத்தாக்க வேண்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பை இங்கே உயர்த்த வேண்டும் என்ற சில அரச சார்பற்ற நிறுவனங்கள் அவர்களுக்கு நிதி வழங்குகிற சில தனவந்தர்களை இவற்றை ஊக்கப்படுத்துகிறார்கள்.
நீங்கள் கிழக்கு மாகாணத்திற்கு செய்த அந்த பாரிய அளவு சேவையில் ஒரு பங்கை கூட வட மாகாணத்தில் விக்னேஸ்வரன் அவர்கள் செய்யவில்லை.
தாங்கள் தான் இருக்க வேண்டும் என்கிற தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் வடக்கும் உருப்பட போவது கிடையாது, நாடும் உருப்பட போவது கிடையாது. அவர்களுடைய தேவையில்லாத முடிவால் கிழக்கு மாகாணம் இந்த நிலைமையை எட்டி இருக்கிறது.
மயிலத்தமடு பிரச்சனைகள் இதன் போது வடக்கிலிருந்து சுமந்திரன், இந்த வேலன் சுவாமிகள் போன்றவர்கள் இங்கு வந்து அதிகமாக அதில் கலந்து கொள்கிறார்கள் தானே.
வேலஞ்சுவாமையான ஒரு பச்சை பைத்தியாருன்னு சொல்லலாம். என்னால் அவர் பட்டைக்கும் ருத்ராட்ச கொட்டைக்கும் சம்பந்தம் இல்லாத பணியை வந்து அவர் செய்கிறார்.
தமிழ் வேட்பாளர் தொடர்பாக எல்லோரிடமும் கேட்கப்படும் ஒரு கருத்து தான்.
அதுக்கு சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் என்று போட்டை போட்டுக்கொண்டு வருமானத்தை உழைத்து வாழ முடியாத சில நபர்கள் மட்டக்களப்பில் இருக்கிறவர்களும் அதுக்கு பின்னால் ஈடுபட்டு அந்த யாழ்ப்பாணத்தை அழித்த கூட்டம் இன்னமும் வெளிநாட்டிலிருந்து சில நிதியை போடுவார் சொல்வார். அவர்கள் சொல்லுற விஷயம்தான், நாய்க்கு எலும்பு துண்டை போடுற மாதிரி அந்த.
அரசியலின் மறுபக்கம் நிகழ்ச்சி பார்வையாளர்களுக்கு வணக்கம். அரசியலின் மறுபக்கம் நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த வாரம் ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்வதற்காக அரசியல் பரப்பில் இருக்கும் ஒரு முக்கியமான நபரை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று எங்களுடைய நேர்காணலில் இணைந்து கொள்ள வந்திருக்கிறார் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன். நாங்கள் பார்க்கலாம், இவர் எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய நேர்காணலுக்கு இதோட இரண்டாவது தடவையாக எங்களுடைய கலையகத்திற்கு வந்திருக்கிறார். நாங்கள் அவரை நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம். உண்மையிலே நான் Minnal 24 இரண்டாவது முறையாக கலந்து கொள்கிறேன். அந்த அடிப்படையில் நன்றிகள். முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வளர்ந்து வருகிற ஊடகம், அதிலே எங்களுடைய கருத்துக்கள் சென்று சேர வேண்டும் என்பதற்காக கலந்து கொண்டேன். அந்த அடிப்படையிலே சவினா அவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம், நீங்கள் உண்மையாகவே இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை தளமாக கொண்டு இயங்கும் இந்த ஊடகத்திற்கு உங்களுடைய இந்த பங்களிப்பை செய்வதற்காக நீங்கள் இரண்டாவது தடவையாக எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீர்கள். அதற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் பார்க்கலாம், மட்டக்களப்பு நகரை பொறுத்தவரையில் தற்பொழுது இலங்கையில் தேர்தலை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இலங்கை மக்கள் அனைவரும் காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒரு இராஜாங்க அமைச்சராக அல்லது ஒரு முக்கியமான ஒரு கட்சியின் தலைவராக மட்டக்களப்பு மக்களின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது என்று உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது?
நான் நம்புகிறேன் இந்த ஆண்டு ஒரு தேர்தல் ஆண்டு, அதிலும் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்று நாங்கள் உறுதியாக நம்பக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் இப்பொழுது இருக்கிற சூழலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தேர்தலில் போட்டியில் இறங்கப் போகிறார். அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்துடைய மக்களுடைய மனநிலையை தாண்டி இலங்கையினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு பார்வையை தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஒரு பிரம்மாண்டமான எழுச்சியோடு அதிகம் சிங்கள மக்களுடைய ஆணையை பெற்று வந்த ஒரு அரசாங்கம் நின்று பிடிக்க முடியாமல் ஜனாதிபதி அவர்கள் பதவி துறந்ததும், அதன் பின்னர் வந்த நாட்டை பொறுப்பேற்றவர் இன்று ஓரளவுதானும் நம்பிக்கை தரக்கூடிய அளவிலே பிரச்சனைகளை, அத்தியாவசியமான பிரச்சனை தீர்த்து கொண்டு முன்னகர வேண்டிய ஒரு பொறுப்பிலே நாடு இருக்கிறது. அதற்கு IMF போன்ற நிறுவனங்களோடும் பேச்சுவார்த்தைகளும் ஒப்பந்தங்கள் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டு அந்த சூழலை தொடர்ந்து அமலாக்கினால்தான் தொடர்ச்சியான நிலையான ஒரு பொருளாதார கட்டமைப்போடு நாட்டை உயர்த்தி கொள்ள முடியும். அதற்கு நிரந்தரமான வருமான மார்க்கங்கள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இது தொடர்ச்சியான ஒரு போக்கை ஜனாதிபதி அவர்கள் கொண்டிருந்தால் மாத்திரம்தான் அந்த நாட்டுக்கு எதிர்காலம் இருக்கும். நாடொன்று இருந்தால்தான் நாங்களும் அரசியல் செய்யலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் கேட்ட விடயம், நான் நம்புகிறேன் இந்த விடயங்களெல்லாம் மக்கள் இயல்பாக கண்டு கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக உங்களுக்கு தெரியும், நான் பழங்களே மக்கள் ஏசியிருக்கிறார்கள், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது என்று ஏசியிருக்கிறார்கள். இப்பொழுதோ மின்சாரம் இருக்கிறது, வெளியேற்றம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதையும் அரசாங்கம் குறைப்பதற்கான முயற்சி எடுத்துக்கிறது. அதே போன்று பல விடயங்கள், உரம் பிரச்சனை, அதே போன்று நம்பிக்கையிழந்து இளைஞர்கள் ஓடிய பிரச்சனையெல்லாம் இடம்பெற்றது. அதே போல் மெல்ல மெல்ல மாற்றம் கண்டு வருகிறது. இந்த மாற்றத்தை இன்னும் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மக்கள் சிந்திப்பார்கள். அந்த அடிப்படையில் நான் நம்புகிறேன் நல்ல ஒரு மாற்றத்திலே மற்ற மக்களும் ஒன்றிணைந்து வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
நீங்கள் இப்போ தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் மட்டக்களப்புக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார் இல்லையா? அந்த சமயத்தில் உங்களுடைய கட்சி அலுவலகத்தில் ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் நீங்கள் அவருக்கு ஆதரவு வழங்குவதாக உத்தியோகபூர்வமாக அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விடயத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நினைக்கிறேன், அதில் மாவட்ட செயலகத்தில் நடந்த ஒரு நிகழ்வின் பின் நீங்கள் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது சொல்லியிருந்தீர்கள், நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது தொடர்பாக நாங்கள் முடிவெடுக்க இருக்கிறோம் என்று சொல்லி இப்பொழுது ஆதரவை தெரிவித்திருக்கிறீர்கள். அப்ப அதற்கு இடைப்பட்ட இந்த பேச்சுவார்த்தையில் ஏதாவது இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டிருக்கிறதா உங்களுக்கு இடையில்?
இணக்கப்பாடு என்று என்னவென்றால், நாங்கள் அவர் மட்டக்களப்பு விஜயம் செய்த பொழுது எங்களுடைய காரியாலயத்துக்கு வந்தார்.
நாங்கள் எங்களுடைய கட்சியுடைய முக்கியஸ்தர்கள் தலைமை மூலம் நாங்கள் பேசினோம். உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன, எப்படி முன்னெடுக்க போகிறீங்க, முக்கியமாக தமிழர்களுடைய பிரச்சனை, மாகாண சபை முறைமை பற்றி என்ன உங்களுடைய நிலைப்பாடு என்றெல்லாம் பல விஷயங்களை பேசினோம். அவர் தெளிவாக சொன்னார், மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும், ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்ற தேர்தல் அதுக்கு பிறகு நடத்தப்படும், நடத்தி ஆக வேண்டும். முக்கியமாக தமிழர்களுடைய பிரச்சனையை இன்னமும் நாங்கள் இழுத்து கொண்டு செல்ல முடியாது. முக்கியமாக கிழக்கு மாகாணம் யுத்தத்தாலும் ஏனைய விடயங்களாலும் மிக மோசமாக பாதிக்கப்படும் வறுமை கோட்டுக்குள் இருக்கிற மாகாணம். இதை உயர்த்துவதற்கு ஐந்தாண்டு திட்டங்களை வகுத்து நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்று மிக தெளிவாக விடயங்களை சொன்னார். அதை தாண்டியும் தேசிய அளவிலே நாங்கள் பார்க்கிற பொழுதோ இப்பொழுது இருக்கிற சூழலையும் சர்வதேச சவால்களையும் சரியாக கணக்கிட்டு நாட்டை முன்னெடுக்கக்கூடிய தலைவர்கள் எதிர்க்கட்சியில் யார் இருக்கிறார்கள், அந்த இடத்தை சஜித் பிரேமதாசா நிரப்புவாரா என்றால் எனக்கே அதிலே நம்பிக்கை இனம் இருக்கிறது. அதேபோன்று அடுத்தது ஜேபி தங்களுக்கு பின்னால் இருக்கிற இளைஞர்களையும் அல்லது பல்கலைக்கழக மாணவர்களையும் கொண்டு ஆட்சியை பிடிக்கலாமா, பிடித்தால் அவர்கள் இந்த நாட்டை எப்படி கொண்டு செல்வாங்கிற அச்சங்கள் கூட இருக்கிறது. ஆகையால் அவர்களை போன்ற வெற்றி பெறாதவர்களையும் திட்டங்கள் இல்லாதவர்களையும் ஆதரிக்க முடியாதுங்கிற பல விஷயங்களை ஆராய்ந்தோம். அல்லது இன்னும் ஒரு நாலாவது வேட்பாளர் யார் வருவார் என்பதை பற்றி எங்களால் கணக்கிட கூட முடியாது. அந்த அடிப்படையில் நாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறோம். நீங்கள் ஊடகங்களை வந்த செய்தியை பார்த்தால் தெரியும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அவரை ஜனாதிபதியாக்குவதற்கு உதவி செய்திருக்கிறது, அதுக்கு நன்றி சொன்னார். அதுபோல தொடர்ந்து நாங்கள் பணியாற்றுவோம் அவர் எங்களிடமும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் இணக்கப்பாடு வந்திருக்கிறோம்.
அதே போன்ற அந்த அன்று நீங்கள் தெரிவித்த கருத்துகளில் முக்கியமான ஒரு விடயம், இந்த மற்ற மாவட்டங்களைப் போல் அல்லாது மட்டக்களப்பு மாவட்டம் வந்து நாங்கள் இயற்கை வளங்களை நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு வந்து நிறைய வளங்கள் இருக்கின்ற ஒரு முக்கியமான விடயத்தை நீங்கள் அன்று சொல்லியிருந்தீர்கள். அவ்வாறான நிலையில் நாங்கள் பார்க்கலாம், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் சில இந்த வேலை வாய்ப்புக்காக வேண்டி இந்த இறால் வளர்ப்பு திட்டங்கள் இந்த மாதிரியான திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள். ஆனால் அதற்கு ஒரு சாரார் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்பதை விட சில மக்களை குழப்ப வேண்டிய சக்திகள், முக்கியமாக யாழ்ப்பாணத்திலிருந்து வருகிற சில தலைவர்கள் மட்டக்களப்பிலே கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் முன்வைக்கிற திட்டங்கள் அமுலாகி அந்த நன்மையை மக்கள் அனுபவித்து புதிய வேலைவாய்ப்புகள், பொருளாதார ரீதியான மாற்றங்கள், கல்வி ரீதியான மாற்றங்கள் நிகழ்ந்தால் தொடர்ந்தும் அவர்களுக்கு இங்கே கிழக்கு மாகாண மக்களை ஏமாற்ற முடியாது என்ற அடிப்படையிலே அரசியல் ரீதியாக அவர்கள் அச்சப்படுகிறார்கள்.
அதற்காக அவர்கள் சின்ன சின்ன இயக்கங்கள், அதேபோன்று எங்களை அழிக்க வேண்டும் அல்லது எங்களை இல்லத்தாக்க வேண்டும், தமிழ் தேசிய கூட்டமைப்பை இங்கே உயர்த்த வேண்டும் என்ற சில அரச சார்பற்ற நிறுவனங்கள் அவர்களுக்கு நிதி வழங்குகிற சில தனவந்தர்களை இவற்றை ஊக்கப்படுத்துகிறார்கள். இது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் அதிகமாக இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கிறோம். மக்களுக்கு மண்ணுக்கும் ஆபத்தில்லாத திட்டங்களை மாத்திரம் நாங்கள் முன்னெடுப்போம். அந்த அடிப்படையில் எங்கள் திட்டத்தை நாங்கள் அமலாக்க முயற்சியில் இருக்கிறோம். மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். உதாரணமாக இறால் வளர்ப்பு சம்பந்தமாக ஒரு மாயை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வாகரையிலே நாங்கள் முழு காணியையும் ஏதோ இறால் பண்ணைக்கு பயன்படுத்த போகிறோம். அதாவது மேய்ச்சத்தரைக்கு இல்லாமல் கண்ணா மரங்களை அழித்து அங்கே இருக்கிற ஆறுகளை எல்லாம் மீன்கள் எல்லாம் பிடிக்க முடியாத அளவுக்கு என்று சொல்லி மாயை உண்டு பண்ண பார்க்கிறார்கள். அப்படி அல்ல. அங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்திலே அதை வளர்க்க முடியுமாக இருந்தால் வளர்ப்பதற்கான சூழலை ஆராய்ந்து இயற்கை வளமும் பாதிக்கப்படாமல் முழுக்க முழுக்க வாகரை மக்கள் நன்மை அடையக்கூடிய அடிப்படையில் செய்வதாக எங்களுடைய திட்டம். அது இடம்பெற்றால் பல உற்பத்தி இறால் லட்சக்கணக்கான கிலோக்கள் குடிவட்டால் அதில் நேரடியான தொழில் வாய்ப்புகளும் மறைமுகமான தொழில் வாய்ப்புகளும் உருவாகும். அதேபோல் அந்த மக்களை அதை உற்பத்தி செய்கிறோம். அவர்களுக்கு இப்பொழுது அவர்கள் 10,000 ரூபாய் உழைத்தால் அவர்கள் 30,000 ரூபாய் உழைக்கக்கூடிய சூழல் உருவாகும். இதையெல்லாம் நாங்கள் எதிர்காலத்திலே செய்து காட்டுவோம்னு நம்புகிறோம். ஆகையால் தொழிற்துறையை பாதிப்பை செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பிலே அவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மாவட்டம் என்பது உற்பத்தி துறையிலேயும் வேலைவாய்ப்பிலேயும் மிகவும் கீழ்மட்டத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இங்கே ஏதோ ஒரு வழியிலே முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் கைத்தொழில் பேட்டைகள், ஆடை தொழிற்சாலைகள் என்று பல விஷயங்கள் நாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். சுற்றுலாத்துறையிலேயும் பல மாற்றங்களை செய்ய எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அவருக்கு அதிகமான தனியார் முதலீட்டாளர்கள் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. தனியார் முதலீட்டாளர்கள் இங்கு வரக்கூடாது, இங்கு ஒரு அரசியல் சூழல் குழப்பத்தில் இருக்குது என்று காட்ட வேண்டிய தேவைப்பாடும் எங்கள் அரசியல் எதிரிகளுக்கும் இருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த நாட்டை அழிக்க வேண்டும் அல்லது எங்களுடைய கட்சியை அழிக்க வேண்டும் என்று சிந்தனையில் செயல்படுகிறார். நாங்கள் இந்த மண்ணை நம்பி வாழ்கிற மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை மட்டக்களப்பை தவிர்த்து திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்கள் இருக்கின்றன. இப்போ நீங்கள் திருகோணம், மன்னிக்கவும், அம்பாறை மாவட்டத்தில் உங்களுடைய அரசியல் விடயங்களை விரிவுபடுத்துவதாக கடந்த காலங்களில் சொல்லியிருந்தீர்கள். அவ்வாறு நீங்கள் அங்கு சில நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தீர்கள், உரையாற்றி இருந்தீர்கள். அதே போன்று அங்கு இந்த வீரமுனை, அதில் அந்த வளைவு, அந்த வரவேற்பு கோபுரம் வைப்பது உங்களுக்கு எதிராக அந்த நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையை உங்களுடைய அம்பாறை மாவட்ட அரசியல் விரிவாக்கம் தொடர்பாக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய நோக்கம் ஒட்டுமொத்தமான கிழக்கு மாகாணத்திலேயும் ஒரு அதிகார இருப்பை தொடர்ந்து கையில் வைத்திருக்க வேண்டும். அதேபோன்று கிழக்கு மாகாண மக்களுடைய எதிர்காலத்தை ஒரு தீர்மானிக்கிற ஒரு பலமிக்க சக்தியாக வர வேண்டும் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் திருவண்ணாமலை அம்பாறை மாவட்டத்திலும் பணிகளை ஆரம்பித்திருக்கிறோம். வேலை செய்து கொண்டு தான் இருந்தோம். இப்பொழுது இன்னமும் ஒரு தீவிரமான ஒரு வேலை திட்டத்தை மக்களுக்கு உள்ளே கிராமப்புறங்களே எங்களுடைய கட்சி தொண்டர்களை போராளிகளை இறக்கி பணியாற்றி வருகிறோம். அதிலே ஒரு அங்கமாக நான் வீரமுனைக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. வீரமுனை ஆலய ஆலயத்தினர் என்னை அழைத்திருந்தார்கள். அழைத்து அவருடைய வளைவு கோபுரத்தை வைப்பதற்கு அடிக்கல் நாட்டுவதற்கு அழைத்தார். நான் அங்கே சென்றிருந்தேன். அங்கே சென்ற பிறகு பல பிரச்சனைகள் பேசப்பட்டது. அது இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான விடயமாக அவர்கள் பார்த்தார்கள். அதற்கு அவர்கள் அங்கீகாரம் தரக்கூடாது என்று சில எதிர்ப்பை போட்டார்கள். அதை விட அதிலே இஸ்லாமிய மக்கள் என்று முழுக்க சம்மாந்துறையில் வாழுகிற மக்களை சொல்ல முடியாது. ஒரு சாரார் அந்த வளைவு கோபுரம் வரக்கூடாது, வந்தால் அதில் அவர்கள் சிலைகளை நாங்கள் பார்க்கக்கூடாது என்று, அதே போன்று அதாவது மதத்தை தீவிரமாக நேசிக்கிற அல்லது சஹ்ரான் போன்ற அந்த பாணியில் சிந்திக்கிறவர்கள், கிழக்கு மாகாணத்திலே 4 மதங்களும் இருக்கிறது என்று சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள் அது எதிர்ப்பு காட்டினார்கள். அதற்கு போலீசாரும் துணை போயிருந்தார்கள். அதை நாங்கள் இன்று நீதிமன்றத்திலே வழக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நான் நம்புகிறேன் நல்ல ஒரு முடிவை நீதிமன்றம் அறிவிக்கும். அதற்காக நாங்கள் அங்கு போய் இன முறுகலை ஏற்படுத்த வேண்டும் அல்லது பிரச்சனை உண்டு ஒன்று தேவைப்பாடு கிடையாது. அந்த மக்களுக்குரிய அவர்கள் விரும்புகிற அவர்கள் கிராமத்துக்கு உரித்தான, அதிலும் பாரம்பரியத்திலே மிகவும் தொன்மையான ஒரு கிராமம் அந்த கிராமங்களுக்கு உரித்தை நிலைநாட்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பு நான் ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவர் அடிப்படையில் எனக்கு இருக்கிறது. அந்த அந்த உணர்வில் நான் அதில் கலந்து கொண்டேன். ஆகையால் இது யாரையும் திருப்திப்படுத்த வேண்டுமோ யாரையும் ஒதுக்க வேண்டும் என்ற எங்களுடைய மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய ஒரு பணியாக நாங்கள் பார்க்குறோம். அம்பாறை மாவட்டத்தில் அரசியல் பணியிலும் இது ஒன்று, இதை போன்ற பல விடயங்கள் அங்கே இருக்குது. இவற்றெல்லாம் தீர்த்து வைப்போம், வைக்க வேண்டும் என்கிற ஒரு தீவிர ஒரு அபாயம் எங்கள் உள்ளே குடிகொண்டிருக்கிறது.
நீங்கள் அதே போன்று இராஜாங்க அமைச்சர் மற்றது ஒரு கட்சியின் தலைவர் என்பதை தாண்டி Batticaloa மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீங்கள் அபிவிருத்தி குழுவின் தலைவராகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் பிள்ளையான் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிறார், ஆனாலும் இதை செய்யவில்லை அதை செய்யவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் சிலர் முன்வைக்கிறார்கள். இவ்வாறான நிலையில் எங்களுடைய ஒரு நேர்காணல் ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர் சொல்லியிருந்தார், நீங்கள் கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருந்தபோது அவர் அந்த வட மாகாணத்தை ஒப்பிட்டு சொல்லியிருந்தார், நீங்கள் கிழக்கு மாகாணத்திற்கு செய்த அந்த பாரிய அளவு சேவையில் ஒரு பங்கை கூட வட மாகாணத்தில் விக்னேஸ்வரன் அவர்கள் செய்யவில்லைன்னு ஒரு புகழாரத்தை உங்களுக்கு சூட்டியிருந்தார். நீங்கள் அதை பார்த்திருப்பீர்களோ தெரியாது. இந்த இவ்வாறு ஒப்பிட்டு உங்களை அந்த ஒரு நல்ல விதமாக அவர் சொன்ன இந்த விடயத்தை நீங்கள், நான் இப்போ சொன்ன பிறகு நீங்கள் இதை இவ்வாறு பார்க்கிறீர்கள். நீங்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கிழக்கு மாகாணத்தில் அவ்வளவு பாரிய அபிவிருத்திகளை அவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லியிருந்தார். இந்த விடயத்தை
உண்மையிலே கிழக்கு மாகாணம் 2008ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதில் நான் முதலாவது முதலமைச்சராக வந்தேன். அந்நேரம் வடபகுதியில் யுத்தம் இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த அடிப்படையிலே அந்த சந்தர்ப்பம் எனக்கு சாதகமாக அமைந்தது. அந்த சந்தர்ப்பத்தை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு நிரம்பவே நாங்கள் பலவிதமான அபிவிருத்திகளை செய்தோம். அதில் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்க, மட்டக்களப்பு வரலாற்றிலேயே 2011 12ஆம் ஆண்டுகளே மிகவும் அதிகமான நிதி பங்களிப்பு செய்த ஆண்டாக இப்பொழுது வரலாற்றில் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அந்த வரலாற்றை இப்பொழுது 2024ஆம் ஆண்டு தான் உடைத்திருக்கிறது. அதை விட அதிகூடிய நிதி மண்டல மாவட்டத்துக்கு வந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் நாங்கள் வடக்கு மாகாணத்தை பற்றி நான் முயற்சிக்க வேண்டிய தேவையில்லை. அவர்கள் விக்னேஸ்வரனையாவை கொண்டு வந்து முதலமைச்சராக நிறுத்தினார்கள். அவர் வென்றார். நானும் நம்பினேன். நான் அன்று மாகாண சபை, கிழக்கு மாகாண சபை உறுப்பினராக இருந்தேன். நானே மாகாண சபையில் உரையாற்றினேன். விக்னேஸ்வரையா வந்திருக்கிறார் சட்ட மேதை என்ற அடிப்படையிலே. அவர் வடக்கு மாகாண சபையிலே அதிகாரத்துக்காக போராடி நீதிமன்றம் சென்று பெறுகிற மாகாணங்கள் பெறுகிற அதிகாரம் கிழக்கு மாகாணத்துக்கும் தாக்கம் செலுத்தும் என்று நான் அவரை வரவேற்று உரையாற்றினேன். ஆனால் ஈட்டிலே அவர் அதிகாரங்களை பெறுவதற்காக பிரேரணைகளை நிறைவேற்றினார் ஒழிய சட்ட ரீதியாக எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனாலும் அவர்களுடைய அமைச்சரவையை கலைப்பதற்கும் குற்றஞ்சாட்டுவதற்கும் குற்றம் பிடிப்பதற்குமாக நீதிமன்றங்கள் செல்லப்பட்டது. இதுதான் அவருடைய வரலாறு. அந்த காலத்திலே அந்த மோதல்கள், உள்ளக மோதல்கள் பெரிதாக வெடித்ததும், அவரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கை நழுவ விட்டதும், பின்னர் கஜேந்திரகுமாரும் விக்னேஸ்வரன் அவர்களும் ஒன்றிணைந்து மாகாண சபை தேர்தல் இடம்பெற்றால் வென்று விடுவார்கள், சுமந்திரன் போன்றவர்களுக்கு முகத்திலே கரிபூசி விடும் என்பதற்காக சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்த திருத்தத்தை எதிர்த்தார். அது தமிழ் மொழியிலே திருத்தம் வரவில்லை ஏதோ என்றெல்லாம் சொல்லி காரணங்களை சொல்லி எதிர்த்த காரணமாக இன்று வரைக்கும் மாகாண சபை முறைமை இயங்காமல் கிடக்கிறது. இதுதான் உண்மை. ஆகையால் இப்படியான கேடுகட்ட முன் யோசனை இல்லாத தாங்கள் தான் இருக்க வேண்டும் என்கிற தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் வடக்கும் உருப்பட போவது கிடையாது, நாடும் உருப்பட போவது கிடையாது. அவர்களுடைய தேவையில்லாத முடிவால் கிழக்கு மாகாணம் இந்த நிலைமை எட்டி இருக்கிறது. ஆகையால் தான் நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம், வடக்கு மாகாண தலைவர்கள் எடுத்து எந்த தீர்மானமும் இந்த நாட்டுக்கு நன்மையை கொடுத்ததும் இல்லை, இனி கொடுக்க போவது கிடையாது. ஆகையால் தான் நாங்கள் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்வதும் கிடையாது, ஏற்றுக்கொண்டிருக்கிற மக்களையும் அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று நாங்கள் பணியாற்றி வருகிறோம். கிழக்கு மாகாணத்தை மீட்பதிலே அவர்களை இந்த மண்ணிலே இருந்து அவர்களுடைய அரசியல் கோட்பாடையும் அவர்களுடைய கருத்துக்களையும் இல்லாமல் செய்வதும் மிகப்பெரிய பணியாக நாங்கள் பார்த்து தான் செயலாற்றி கொண்டு போவோம்.
நீங்கள் சொன்ன இந்த விடயத்தோடு தொடர்பு படுத்தி நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்கலாம். இங்கு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் பொழுது நாங்கள் உதாரணமாக பார்க்கலாம் மயிலத்தமடு பிரச்சனைகள். இதன் போது வடக்கிலிருந்து சுமந்திரன், இந்த வேலன் சுவாமிகள் போன்றவர்கள் இங்கு வந்து அதிகமாக அதில் கலந்து கொள்கிறார்கள் தானே. இந்த நிலையை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
வேலஞ்சுவாமையான ஒரு பச்சை பைத்தியாருன்னு சொல்லலாம். என்னால் அவருடைய பட்டைக்கும் ருத்ராட்ச கொட்டைக்கும் சம்பந்தம் இல்லாத பணியை வந்து அவர் செய்கிறார். அவருக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க இயலாது. அங்கவே எத்தனையோ சமூகம் சாப்பாடு இல்லாமல் இருக்குது, எத்தனையோ மத பிரச்சனை நடக்குது, அங்கே தீர்வு கொடுக்கல. அவர் மட்டக்களப்பில் வந்து இறால் பண்ணியவர். அவர் கஜேந்திரகுமார்ல ஒரு கைக்கூலி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு கைக்கூலியாக வேலை செய்கிறார். அவங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்டு பதில் சொல்ல வேண்டிய கிடையாது. எங்களுக்கு தெரியும் இந்த மண்ணை புளியத்தன மண்ணு நாங்கள் பணியாற்றுகிறோம், எங்களுடைய பணியை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள். அந்த ஆணையிலே நின்று சரியானவற்றை நியாயமாக நாங்கள் செய்வோம், செய்தே முடிப்போம்.
நீங்கள் சொன்னது போன்று இந்த கிழக்கு மாகாணத்தில் ஒரு தனித்துவமான கட்சியாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை நீங்கள் உருவாக்கி கொண்டு வருகிறீர்கள். இவ்வாறான ஒரு நிலையில் இந்த தமிழ் வேட்பாளர் தொடர்பாக எல்லோரிடமும் கேட்கப்படும் ஒரு கருத்து தான், தமிழ் வேட்பாளர் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
அந்த கருத்தியலையும் உருவாக்குறார்கள் வடபையிலிருந்து. அதுக்கு சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் என்று போட்டை போட்டுக்கொண்டு வருமானத்தை உழைத்து வாழ முடியாத சில நபர்கள் மட்டக்களப்பில் இருக்கிறவர்களும் அதுக்கு பின்னால் ஈடுபட்டு அந்த யாழ்ப்பாணத்தை அழித்த கூட்டம் இன்னமும் வெளிநாட்டிலிருந்து சில நிதியை போடுவார் சொல்வார். அவர்கள் சொல்லுகிற விஷயம்தான், நாக்கி எலும்பு துண்டை போடுற மாதிரி அங்கே போராட்ட காலங்களில் உழைச்சி செய்த சொத்துக்களை இங்கே நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தினால் அங்கே இன்னமும் அவர்களும் வாழ்ந்து அவருடைய சொந்தங்களையும் அங்கே மீட்டெடுக்க முடியும், இன்னமும் வெளிநாடுகளில் தமிழர்களை கூட்ட முடியும் என்கிற சிலர் இவர்களை போன்ற உசுப்பேத்தி சில விஷயங்களை சொல்கிறார். அதில் என்ன தெளிவு இருக்கிறது? கிழக்கு மாகாணத்தை சார்ந்த ஒரு பொது வேட்பாளரை தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்படுறாங்களாம். அவளை எத்தனை லட்சம் வாக்கெடுக்க முடியும்? இதனுடைய நன்மை என்ன? சில பொறுப்பான படித்த மேதைகளும் பேசுகிறார்கள், நன்றாக இருக்கிறது கேட்பதற்கு. அதை எப்படி அமலாக்குவது? ஆக நான் சொன்னேன், இவருடைய கருத்தியலை எல்லாம் இன்னமும் கேட்பதற்கு மக்கள் இருக்கிறார்கள் என்று எண்ணுகிறார்கள். அதை காலம் பதில் சொல்லும் என்று நான் நம்புகிறேன்.
இறுதியாக நாங்கள் நேரத்தை கருத்தில் கொண்டு, நீங்கள் நேற்று வீதி திறந்து வைத்த ஒரு நிகழ்வு சொல்லியிருந்தீர்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிடத்தில் 80% திட்டங்கள் இருக்கிறது, எதிர்காலம் குறித்த திட்டங்கள் இருக்கிறது என்று சொல்லியிருந்தீர்கள். அவ்வாறு அந்த உங்களுடைய திட்டங்கள் மூலமாக எதிர்காலத்தில் கிழக்கு மாகாணத்தை உங்களுடைய அந்த ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்புகள் கொண்டு வந்து நீங்கள் தனித்துவமாக உங்களுடைய கட்சியை செயற்படுத்த முடியும் என்று நினைக்கிறீர்களா?
நிச்சயமாக நாங்கள் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வைத்து தான் எலெக்ஷன்லேயும் தேர்தலை போட்டி விட்டோம். அதில் நாங்கள் கிட்டத்தட்ட 50% தாண்டி இருக்கிறோம். நான் நம்புகிறேன், இந்த கொரோனா தொற்று அரசியல் சூழல் பிரச்சனை வராவிட்டால் இன்னமும் நாங்கள் கணிசமான பணிகளை முடித்திருப்போம். ஆனாலும் எல்லா அரசியல் இயக்கங்களும் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வைக்கிறது. இந்த மாவட்டத்தில் சேர்ந்த எல்லா பார்லமெண்ட் உறுப்பினர் 2030 என்றெல்லாம் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வைத்தார்கள், ஒன்றுமே செய்யவில்லை. நான் நம்புகிறேன், நான் உறுதியாக சொல்லுகிறேன், அடுத்த 5 வருடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கிற ஜனாதிபதி, எதிர்பார்க்கிற பார்லமன்றம், எதிர்பார்க்கிற மாகாண சபை அமைக்கிற பொழுதும் நிச்சயமாக தொழில்துறையிலே, உள்ளூர் உற்பத்தியிலே இளைஞர் யுவதிகளுக்கு பல வேலைவாய்ப்புகளை உருவாக்கி உற்பத்தி துறையை அதிகரித்து தனித்துவமான சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு மாகாணமாக, மாவட்டமாக நிச்சயமாக மாற்றுவோம். அதற்கான அறிவுபூர்வமான வேலைத்திட்டங்களும், கள ரீதியான வேலைத்திட்டங்களும், கிராம மட்ட வேலைத்திட்டங்களும் செயல்பாடுகளும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிலே இருக்கிறது. அதை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம், அதை செய்து காட்டுவோம் என்பதை நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் தான் அந்த செய்தியை நான் சொன்னேன். ஒரு சதத்துக்கும் எந்த விதமான திட்டமும் இல்லாமல் வெறுமனே எதிர்க்க வேண்டும் என்பதற்காக, பேச வேண்டும் என்பதற்காக சிலர் வந்து கருத்துக்களை வைக்கலாம். அவர்களை வேண்டுமென்றால் அலையுங்கள், நாங்கள் அவர்களை பேச நாங்கள் தயார்.
ஆம், நீங்கள் சொன்ன விடயத்திற்காக நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் கடந்த தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் ஏனைய கட்சிகளை விட பெண்களுக்கு நீங்கள் அதிக பிரதிநிதித்துவம் கொடுத்திருந்தீர்கள் என்று சொல்லி ஒரு கருத்து மக்களிடையே இருக்கு. அவ்வாறு இருக்கும் எதிர்காலத்திலும் உங்களுடைய கட்சியில் பெண்களுக்கு அவ்வாறான முன்னுரிமை பிரதிநிதித்துவம் வழங்குவீர்களா?
நிச்சயமாக. நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய ஆதரவு தளத்தை பார்த்தாலும் எனக்கு வாக்களிக்கிற வீதமும் உண்மையிலேயே அதிகமான பெண்களுடைய வாக்கள் தான் எங்களுக்கு இருக்கிறது. அதே போன்று மகளிரினுடைய கட்டமைப்பு மிக பலமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி வளர்த்திருக்கிறது, இன்னமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உங்களுக்கு தெரியும், கிராமப்புறங்களில் இருக்கிற ஏழை வயது வசதி குறைந்த இளைஞ பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு தாயா கரங்கொடுப்போம் என்ற நிகழ்ச்சி திடலிலே நியாயமான பணிகளை கூட எங்களுடைய மகளிர் அணி செயலாளர்களுடங்களாம் கிராம மட்ட குழுக்கள் செய்திருந்தது. இப்படி பல பணிகளை அவர்கள் சொந்த காலில் நின்று செய்து கொண்டு வருகிறார்கள். அதேபோன்று நடந்து முடிந்த கலைக்கப்பட்ட உள்ளாட்சி மன்றங்களிலே கூட நடைமுறை வடகிழக்கிலே ஒரே ஒரு சபையினுடைய தலைவராக கூட தமிழக விடுதலை புலிகள் கட்சி தான் கொடுத்திருந்தது. அதே போன்ற எதிர்கட்சி பதவிகள் கூட நாங்கள் கொடுத்திருந்தோம். எதிர்காலத்திலும் எங்களுடைய யாப்பின், எங்களுடைய அரசியல், எங்களுடைய கட்சியினுடைய யாப்பின்படியும் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறோம். அதே போன்று அரசியலமைப்பிலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறோம். இப்படி பெண்களுக்கு உரிய இடம் வழங்கப்பட வேண்டும், வழங்கியிருக்கிறோம். எதிர்காலத்திலும் பாராளுமன்றத்திலும் ஒரு பெண் வேட்பாளரை களமிறக்கி பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நாங்கள் கடந்த காலங்கள் செய்யப்பட்டோம். எதிர்காலத்திலும் அதுக்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் தேடிக்கொண்டு தான் இருக்கிறோம். அதை நாங்கள் செய்து காட்டுவோம் என்று நான் நம்புகிறேன்.
இவ்வளவு நேரம் எங்களுடைய அழைப்பை ஏற்றி இங்கு வந்து எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பொறுமையாக பதிலளித்தீர்கள். அதற்கு நன்றிகள்.
நன்றி.